ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி பூரத்தினுடைய சிறப்பு பதிவு. ஆடி பூரம் எப்படி கொண்டாடணும், அன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடுகள் என்ன, சடங்குகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆடிப்பூரம் அப்படிங்கிற இந்த நாளை அநேகமானோர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒண்ணு, நம்முடைய வேண்டுதலுக்காக. ரெண்டாவது, அந்த வேண்டுதல் நிறைவேற்றிய அம்பிகைக்கு நன்றி சொல்லுவதற்காக. இந்த ரெண்டுமே இந்த ஆடி பூரத்தன்னைக்கு நடக்கும். கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டவங்க அடுத்த ஆண்டு அந்த கல்யாணத்தை நடத்தி அந்த தம்பதிகளாக அம்பாளை வழிபாடு செய்யறது ஒரு வழி. இன்னொன்னு, குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டவங்க குழந்தை பிறந்து அம்பாளுக்கிட்ட அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் காட்டக்கூடிய அளவுக்கு அம்பிகையினுடைய அருள் முழுவதையும் பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பூரம். அம்பிகையினுடைய அவதார திருநாள், ருது திருநாள், அம்பிகைக்கு ரொம்ப அற்புதமான விசேஷமான நாள். இப்படி எல்லா சிறப்புகளையும் ஒரே நாள்ல எதிர்பார்த்தோம்னா அது ஆடிப்பூரம் தான். இந்த ஆடிப்பூரம் நம்முடைய யூடியூப் சேனல்லையே பல வருடங்களாக நிறைய பேர் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தந்திருக்கு. அதுக்கு நீங்களே ஒரு சாட்சி. இந்த அழகான ஆடிப்பூரத்தை இந்த ஆண்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சென்ற ஆண்டு இந்த ஆடிப்பூர வழிபாடு செய்து பலன் பெற்றவர்களே ஒரு சாட்சியாக இருப்பாங்க. கமெண்ட்ஸ்ல நீங்க படிச்சு பாருங்க, எவ்வளவு பேருக்கு எவ்வளவு அற்புதமா அந்த அம்பாள் கருணை காட்டியிருக்கிறா அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக உங்களுக்கே தெரியும். முதல்ல ஆடிப்பூரம் என்னைக்கு வருது, அந்த நட்சத்திரம் எவ்வளவு நேரம் இருக்கு, எந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோமா? ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் முதல் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் பூர நட்சத்திரம் அமைந்திருக்கு. இதுல நாம வழிபாடு செய்வதற்கு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு பதினஞ்சு வரைக்கும், ஒன்பது அஞ்சிலிருந்து பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்கும் நாம வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். இந்த நேரம் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த நேரத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு வேலை நாள் தான், புதன்கிழமை தான். அதனாலதான் நான் ரெண்டு நேரமா கொடுத்திருக்கிறேன். வேலைக்கு போறவங்க காலையில உள்ள நேரத்தையும், அதுக்கப்புறம் இருக்கிறவங்க அந்த ஒன்பது மணிக்கு மேல இருக்கிற நேரத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து தேர்வு பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த குழந்தைக்காகவும் திருமணத்துக்காகவும் காத்திருக்கிறவங்களுக்கு உண்டான வழிபாட்டை நான் சொல்லிடுறேன். அப்புறம் பொதுவா எல்லாரும் செய்யக்கூடிய வழிபாட்டையும் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்களுக்கு தான் ரொம்ப ஏக்கமும் ரொம்ப தவிப்பும் இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. ஒரு பெரிய விஷயங்களை வச்சு நிறைய பொருளை வச்சு செய்ய வேண்டிய வழிபாடே கிடையாது. ரொம்ப எளிமை. உங்க வீட்டுல இருக்கிற அம்பாளுடைய திருவுருவப்படம், அது எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, உங்க குலதெய்வமா இருந்தாலுமே சரி, மீனாட்சியோ காமாட்சியோ நீலாயதாட்சியோ எந்த தெய்வமா இருந்தாலும் அந்த அம்பாளை நல்லா அழகா பொட்டு எல்லாம் வச்சு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல மணப்பலகை, அதாவது ஒரு ஆள் உட்கார்ற அளவுக்கே மணப்பலகை கட்டை எடுத்துக்கோங்க.
மணப்பலகை அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியலன்னா நான் படம் தான் போட்டு காட்டுறேன், அதுலேயும் தெரியலன்னா உட்கார்ற ஸ்டூல் மாதிரி இருக்கும். அப்படி சொன்னாலாவது சில பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல மரத்துல செய்த ஒரு மணப்பலகை. இந்த மணப்பலகை மேல அம்பாளினுடைய அந்த திருவுருவ படத்தை நல்ல கோலம் போட்டு, சிகப்பு துணி இருந்தா விரிச்சிக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் கவலை இல்லை, மா கோலம் போட்டுட்டு அதுல அம்பாளுடைய திருவுருவ படத்தை அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு அம்பாளுக்கு நல்ல சந்தனம், குங்குமம், மஞ்சள், வளையல், பூவு எல்லாம் தயார் பண்ணி சின்ன சின்ன தாம்பாளத்துல வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வளகாப்பு எப்படி பண்ணுவோம், ஒரு சீமந்தத்துக்கு நம்ம என்னெல்லாம் தயார் பண்ணி முன்னாடி வச்சுக்குவோம், அதே மாதிரி ஒரு நலுங்கு வைக்கிறதுக்கு என்னெல்லாம் வைப்போம், பன்னீர் சொம்பு, இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அம்பாள் முன்னாடி வச்சுக்கோங்க. இப்ப அம்பாளை நம்முடைய வீட்டுல இருக்கிற நாம கும்பிடுற அந்த படத்துல எழுந்தருள பண்ணணும். அம்பாள் ஸ்லோகம் என்ன தெரியும் உங்களுக்கு? தெரிஞ்சதை சொல்லுங்க. தெரியலையா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சில அபிராமி அந்தாதி ஸ்லோகம் கொடுக்குறேன், அதை சொல்லுங்க போதும். அவ நீங்க கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட இடத்துக்கு வரக்கூடியவள். கருணையின் வடிவமான அந்த அம்பிகைக்கு இந்த எளிமையான அபிராமி அந்தாதியை நீங்க சொல்லி அம்பாளை வழிபாடு பண்ணி அவளுக்கு மலர்களால அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு அம்பாளுக்கு நலுங்கு வைங்க. இந்த நலுங்கு அப்படின்னு ஒண்ணு வைக்கிற வழக்கம் இருக்கு. சந்தனம், குங்குமம், பன்னீர் தெளிச்சு அக்ஷதை போட்டு பூ வைப்பாங்க. இதே மாதிரி அம்பாளுக்கு பண்ணுங்க. அம்பாளுடைய திருமுகத்துக்கு சந்தனம் வைங்க. முகம் ரொம்ப குட்டியாதாமா இருக்கு எங்க வீட்டுல இருக்கிற படத்துக்குன்னா படத்துல வைங்க, ஒன்னும் தப்பில்லை. நெத்தியில வைங்க, அவளுடைய கையில வைங்க, அவளுடைய காலில் வைங்க. அம்பாள் மங்கள ரூபிணி, அவளுக்கு எங்க வேணாலும் நாம அலங்காரம் பண்ணி பார்க்கலாம். அதனால அந்த அம்பாளுக்கு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அக்ஷதை கொஞ்சமா வச்சுக்கோங்க. அந்த அக்ஷதை அம்பாளுடைய அந்த பாதங்கள்ல நாம சமர்ப்பணம் செய்து, மலர்களால அந்த திருவடியில நாம சமர்ப்பணம் செய்து, பன்னீர் சொம்பு வச்சிருக்கிறீங்களா பன்னீர் தெளிச்சு வளையல் மாலை அந்த படத்துக்கு போடணும். இந்த வளையல் மாலை அப்படிங்கிறது நம்மளே கட்டலாம், ரொம்ப எளிமையா கட்டலாம். கட்டலாம் தெரியாதுமானா கடையிலையும் வாங்கலாம். வாங்கவும் எங்களால முடியல அப்படின்னா நல்ல கண்ணாடி வளையலை அப்படியே பண்டலாவே நீங்க கட்டி அந்த படத்தினுடைய ரெண்டு முனையிலையும் நீங்க மாட்டி விட்டுறலாம். ஏதோ ஒண்ணு எப்படியோ ஒண்ணு ஒரு மாலையா தயார் பண்ணுங்க. தயார் பண்ணி அம்பாளுக்கு அதை கையில போட்டு விடுற மாதிரியே நம்ம பாவனை பண்ணி அம்பாளுக்கு அதை போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு ஆலம் கரைக்கணும். ஆலம் கரைச்சி, ஏன்னா அவளுக்கு நம்ம கண்ணே பற்றும்ல, நம்மளே அவளை எவ்வளோ ரசிக்கிறோம், எப்படி அழகா இருக்கிறா, அவ கண்ணு எப்படி இருக்கு, அவ மூக்கு எப்படி இருக்கு, அவ எவ்வளோ அழகா நம்மள பாக்குறா, அவ எவ்வளோ அழகா சிரிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியே நாம கண்ணு வச்சிருவோம். அதனால அவளுக்கு ஆலம் கரைச்சி திருஷ்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த படத்தை எங்கிருந்து எடுத்தோமோ, இப்ப நம்ம பூஜை அறையில அந்த படத்தை எடுத்திருப்போம்ல, அதே இடத்துல திரும்ப அந்த படத்தை மாட்டிருங்க. மாட்டிட்டு இந்த மணப்பலகைய அப்படியே எடுத்துக்கிட்டு உங்க வீட்டு ஹாலுக்கு வாங்க. எந்த இடம் இருக்கோ, இல்லம்மா எங்க வீட்டு பூஜை அறையும் ஒண்ணுதான், ஹாலும் ஒண்ணுதான், சின்னதா ஒரு ஸ்லாப்ல தான் நாங்க சுவாமி படம்லாம் வச்சிருக்கிறோம்னா அந்த படத்தை அங்கேயே திரும்ப வச்சிருங்க. வச்சுட்டு அந்த மணப்பலகையில கிழக்கு மேற்காக வச்சுக்கோங்க. கிழக்கு மேற்காக வச்சு இந்த பூஜையும் செய்யலாம். உள்ள அதுக்கு வழி இல்லைன்னா நீங்க பூஜையை பண்ணிட்டு வெளியில வந்து கிழக்கு மேற்காக அந்த மனையை போட்டுக்கோங்க. மனையை போட்டுட்டு அதுல இருக்கிற சிகப்பு துணி அப்படியே எடுத்துருங்க. மணப்பலகை மட்டும் அப்படியே இருக்கட்டும், கோலம்லாம் இருந்தா இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு மேல நம்ம ஏதாவது ஒரு வெள்ளை நிற துணியோ ஒரு மஞ்சள் நிற துணியோ ஒண்ணு விரிச்சிக்கலாம், இருந்தா. இல்லைன்னாலும் கவலை இல்லை. விரிச்சிட்டு நமக்கு யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ குழந்தை வேணுமோ அவங்கள அந்த மணப்பலகையில உட்கார வைக்கணும். அது அம்பாள் உட்கார்ந்த இடம், சாதாரணமான இடம் இல்லை. ஏதோ ஒரு பலகைன்னு நம்ம நினைக்க கூடாது. அம்பாள் இவ்வளோ நேரம் இருந்து நம்ம பண்ண பூஜையை ஏத்துக்கிட்ட இடம் அந்த இடம். அப்போ ஒரு அம்பாளுடைய மடியிலேயே நாம அந்த குழந்தைய உட்கார வைக்கிற மாதிரி நாம நினைச்சுக்கணும். ஒரு அம்மா மடியில ஒரு குழந்தைய உட்காத்தி வச்சு அந்த குழந்தைக்கு நம்ம ஒரு பூஜை பண்ணோம் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பா இருக்கும். அது மாதிரி அந்த குழந்தைகளை நமக்கு கல்யாணம் ஆற வரைக்கும் அவங்க குழந்தைங்க தானே, கல்யாணம் ஆன பிறகும் அவங்களுக்கு குழந்தை இல்லைனாலும் அவங்க நமக்கு குழந்தைங்க தானே. அதனால அந்த பெண்ணையோ, இப்ப சில பேர் கேட்கலாம், எனக்கு பசங்களுக்கு கல்யாணம் ஆகலமா, பசங்களை உட்கார வைக்கலாமா? உட்கார வைக்கலாமே. பசங்களையோ பொண்ணையோ யாரோ உட்கார வைங்க. குழந்தை வேணுங்கிறவங்க பெண்களை தான் உட்கார வைக்கணும். அந்த பெண்ணை உட்கார வச்சு அவங்களுக்கு இப்ப அம்பாளுக்கு எப்படி நலுங்கு வச்சோம், சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அக்ஷதை போட்டு மலர்களால நம்ம வாழ்த்தி பன்னீர் தெளிச்சு அதே மாதிரி அவங்களுக்கு ஆலம் கரைச்சு நாம கையில கண்ணாடி வளையல் போட்டு விடணும். நல்லா வாழ்த்தி அடுத்த ஆண்டு கண்டிப்பா அம்பாளே உனக்கு வந்து ஒரு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி போடணும். கல்யாணம் ஆகணும், அடுத்த ஆண்டு ஒரு நல்ல கணவரா எனக்கு வரணுமா, இந்த ஆண்டுக்குள்ள எங்களுக்கு திருமணம் நடக்கணும், ஒரு நல்ல மனைவியா வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பசங்களுக்கு இப்ப இந்த நலுங்கோட நம்ம முடிச்சிருவோம். பெண்களா இருந்தா அவங்களுக்கு வளையல் போடணும். பொண்ணுங்க கல்யாணம் ஆகணும்னாலும் போடணும், குழந்தை வேணும்னாலும் போடணும். கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு கண்ணாடி வளையல் போட்டா நமக்கு கல்யாண வளையல் போடுற யோகமும், குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டு நாம இந்த வளையல் போட்டா வளகாப்பு நடத்தக்கூடிய யோகமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அம்மா மடியில உட்கார்ந்து தானே செய்யறோம். அதனால அவள் தராமலா போயிட போறா, கண்டிப்பா தருவா. அதனால நம்பிக்கையோட இதை நீங்க செய்துட்டு, வாய்ப்பு இருக்குன்னா சிலருக்கு வழக்கம் இருக்கு, ஒரு தேங்காய் ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு ஒரு ரூபாய் நாணயம் வச்சு மடி நிரப்புறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு. அது பெண்களுக்கு நீங்க நிரப்புங்க. நிரப்பின பிறகு அதை அப்படியே எடுத்துக்கிட்டு பூஜை ரூமுக்கு போங்க. கை நிறைய வளையல், மடி நிறைய அம்பாள் நமக்கு அருளிய அந்த பிரசாதம். உள்ளன்போட அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. மனசார அவளை வேண்டுங்க. கண்ணீர் விட்டு அவள்கிட்ட மன்றாடுங்க. அம்மா எனக்கு நீதான் எனக்கு ஒரு குழந்தைய தரணும், என் மடி இந்த தேங்காயில நிரம்பி இருக்கிற மாதிரி உன் அருளால எனக்கு ஒரு குழந்தை கிடைச்சி என்னுடைய மடி வாய்த்து நான் ஒரு நல்ல பிள்ளைய இந்த உலகத்துக்கு தரணும், உன்னுடைய அருள் எனக்கு வேணும்னு அம்பாளை உள்ளம் முருகி பிரார்த்தனை பண்ணுங்க.
அதுக்கு பிறகு அந்த தேங்காயை என்ன பண்றது அப்படின்னு கேட்பீங்க. அதை ஒரு நாள் வச்சிருங்க. அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ அதை வந்து நீங்க இனிப்பு பதார்த்தம் ஏதாவது செய்யறதுக்கு பயன்படுத்தி அதை இனிப்பா நீங்க சாப்பிட்டுக்கலாம். காரமா சட்னி குழம்பு இதுக்கெல்லாம் பயன்படுத்த வேண்டாம். இனிப்பா செஞ்சு நீங்க சாப்பிட்டுக்கலாம். இப்ப பசங்களா இருந்தா அவங்களையும் உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செஞ்சுக்க சொல்லுங்க. இப்ப இதுல நிறைய கேள்வி, நிறைய சந்தேகம் இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் நான் விளக்கப்படுத்துறேன். எங்களுக்கு வீட்டுல யாருமே இல்லை, நானும் என் கணவரும் தான் இருக்கிறோம். எங்களுக்கு அக்கம் பக்கம் கூப்பிடக்கூட ஆள் கிடையாது. கணவரே இந்த சடங்குகளை மனைவிக்கு செய்யலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. சந்தோஷமா செய்யுங்க. நீங்களும் உள்ளன்போடு வேண்டுங்க, நிச்சயமா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு வருத்தமே படாதீங்க. நமக்கு அம்பாளாக அன்னையாக அவள் தாயே இருக்கிறாள். அம்பாள் இருந்தா சர்வ சக்தி படைத்தவள், அவளுக்குள்ள எல்லாமே இருக்கும். அதனால இதை செய்யலாம். இப்ப பெண்களுக்கு இன்னொரு சந்தேகம், அன்னைக்கு என்னுடைய பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் வந்துருச்சுமா, அதனால இந்த சடங்கை வந்து நான் செய்யலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. பூஜை அறைக்குள்ள போய் வழிபட முடியாது. ஆனா வெளியில வச்சு நீங்க இந்த சடங்குகளை இதை நீங்க செய்து கொள்ளலாம். எப்ப அவங்க பூஜை அறைக்கு போறாங்களோ அப்ப போய் அங்க கும்பிட்டுக்க சொல்லலாம். இந்த நாள் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமான நாள். இதை செய்யுங்க. இதற்கு அப்புறமா கோவிலுக்கு போய் ஒரு டசன் வளையல் வாங்கி கொடுங்க. ஒரு டசனாவது குறைஞ்சது நீங்க வளையல் வாங்கி கோவிலுக்கு கொடுத்துட்டு வாங்க. அதை நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா நாங்க கொடுக்குற எல்லாத்தையும் கோயில்ல போடுறது இல்லையேம்மா, வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றாங்களேம்மா. நமக்கு கோவில்ல கொடுத்துட்டாலே அது அம்பாளுக்கு கொடுத்ததாகத்தான் ஐதீகம். அது அம்பாள் பிரசாதமாகத்தானே எல்லாரும் கொடுக்குறாங்க. எல்லாரும் கொடுக்குற வளையெல்லாம் அம்பாளுக்கு மாட்டணும்னா அங்க இடமா இருக்கும், இருக்காது இல்ல. அதனால நீங்க கோயிலுக்கு கொடுங்க, இல்ல உங்க கையாலேயே நீங்க ஒரு பத்து பேருக்கு அந்த வளையலை தானம் பண்ணிட்டு வாங்க. இது கண்டிப்பா மாலை நேரத்திலேயோ இல்ல காலை நேரத்திலேயோ செய்யுங்க. ஏன்னா பல கோவில்கள்ல அம்பாளுக்கு இந்த வளைகாப்பு உற்சவம், மூஞ்சல் உற்சவம் இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் போய் பாருங்க. அம்பாள்கிட்ட இந்த பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இதோட சேர்த்து இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆண்டுல இருந்து இதையும் நீங்க செஞ்சு பாருங்க. ஏன்னா சிலர் சொல்றீங்க, அம்மா சென்ற ஆண்டு செஞ்சோம் எங்களுக்கு பலன் கிடைக்கல, நாங்க ரெண்டு வருஷமா செய்யறோம் எங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு. பொதுவா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் கிடைக்குமா அப்படின்னா நம்முடைய கர்ம வினையை பொறுத்து தானே அது அமையும். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய அறை இருக்கு. அந்த அறையினுடைய வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறவரு அந்த அறையிலிருந்து வெளியே போகணும்னா உடனே வெளியே போயிடலாம். கொஞ்சம் நடுப்பகுதியில உட்கார்ந்து இருக்கிறவர் அறையிலிருந்து வெளியே போகணும்னா கொஞ்சம் நேரம் ஆகும். கடைசி பகுதியில உட்கார்ந்து இருக்கிறவர் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தானே வெளியே போக முடியும். அதே மாதிரி தான் வினைகள் நம்மை அடுக்கு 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 அடுக்காக துன்பங்களை நம் வாழ்க்கையில அடுக்கி வச்சிருக்கு. ஏதோ நம்முடைய வினை அப்படி வாசல்ல இருக்கு அப்படின்னா ஒரு சின்ன வழிபாடு போதும், உடனே அந்த வாசலை கடந்து நம்ம வெளியே வந்துடலாம். இல்லைங்க நிறைய வேணா அப்படியே படிப்படியா ஏதோ எங்களுக்கு அடுக்கடுக்கா இருக்குது, மலை மாதிரி குமிஞ்சிருக்குன்னா கொஞ்சம் அந்த வழிக்கு வர்றதுக்கு நேரம் ஆகதானே செய்யும். நேரம் ஆகுதே அப்படின்னு கவலைப்பட்டா அந்த அறைக்குள்ளே தான் நம்ம உட்கார்ந்துருக்கணும். முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி முண்டி அடிச்சு அந்த கூட்டத்துல நாமளும் எப்படி வெளியே போகணும்னு நாம நினைப்போமோ அதே மாதிரிதான் நம்முடைய பிரச்சனையோட வினைகளோட கர்மாவோட முண்டி அடிச்சு மோதி முட்டி பார்த்து எப்படியாவது எனக்கு இந்த அனுகிரகத்தை பண்ணு அப்படின்னு நம்பிக்கையா நீங்க கேளுங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அம்பாள் காதுல நிச்சயமா அது விழும். அதனால இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலா ஒரு ரெண்டு வருஷம் பண்ணிட்டேன், மூணு வருஷம் பண்ணிட்டேன், பலன் இல்லைங்கிறவங்க இதையும் சேர்த்து செஞ்சு பாருங்க. ஆடி பூரத்தன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன அம்பாள் கோவில் இருக்குன்னு பாருங்க. அங்க தொட்டில் கட்டுற மாதிரி வசதி இருக்கான்னு பாருங்க. ஏன்னா சில கோவில்கள்ல தான் மரங்கள் இருக்கும், அங்கதான் தொட்டில் கட்ட முடியும். அந்த மாதிரி தொட்டில் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கோவிலா தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த கோயிலுக்கு போய் தொட்டில் கடையிலேயே விற்கும். அந்த கடையில விற்கிற தொட்டில வாங்கி நீங்க பூஜை பண்ணி அதை தொட்டிலா கட்டலாம். இல்லைன்னா அந்த காலத்துல இன்னொரு முறையும் உண்டு. ஒரு சாதாரணமான புடவையை நம்ம உடுத்திக்கலாம். ஏன்னா இப்போ நான் புடவையை கிழிங்கன்னு சொன்னா நிறைய பேர் பட்டு புடவை கட்டிட்டு போனோம், திடீர்னு அதை போய் கிழிக்க சொல்லிட்டீங்களே அப்படின்னு தோணும். குழந்தைய விட நம்மளுக்கு அந்த புடவை முக்கியமானு என்ன கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் நான் சொல்லும் போதே சாதாரணமான ஒரு புடவைன்னு சொன்னேன். சாதாரணமான ஒரு காட்டன் புடவை கட்டிட்டு போங்க. புதுசா இருந்ததுன்னா கூட ரொம்ப விசேஷம்தான்.
இப்போ அந்த கோயிலில் குளிக்கிறதுக்கு வசதி இருக்குது அப்படின்னா அங்கே குளிச்சுட்டு அந்த ஈர துணியோடு போய் எந்த மரத்தில் நம்ம வந்து தொட்டில் கட்டுறோமோ அந்த மரத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு நம்ம புடவையில் புது புடவையில் ஜாக்கெட் பிட்டுக்குன்னு கொஞ்சம் இடம் விட்டுருப்பாங்க இல்லையா, முந்தானையோட ஒட்டி அந்த ஜாக்கெட்டுக்குன்னு விட்டிருக்கக்கூடிய பகுதியிலேருந்து சின்னதாக நம்ம வந்து தொட்டில் கட்டுறதுக்கு தேவையான அளவுக்கு உண்டான துணியை அதிலிருந்து நம்ம கிழிச்சிக்கணும். அதிலிருந்து நம்ம கிழிச்சி அதில் ஒரு கல் இல்லைன்னா ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சு அதை வந்து நாம் தொட்டிலாக கட்டலாம். சில கோவில்களில் குளிக்கிறதுக்கு வசதி இருக்காதே, நாங்கள் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டிலையே குளிச்சிருங்க. குளிச்சுட்டு புடவையை கட்டும் போது சில புடவையில் பார்த்தீங்கன்னா முந்தான பக்கம் ப்ளவுஸ் இருக்காது, உள் பக்கம் ப்ளவுஸ் பீட் வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் உள் பக்கம் இருக்கிற ப்ளவுஸ் பீட்டில் இருந்து கொஞ்சமாக தொட்டில் கட்டுற அளவுக்கு துணியை வீட்டிலையே கிழிச்சு கையில் எடுத்துக்கிட்டு போங்க. அதை கொண்டு போய் கோயிலில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த மரத்தில் நீங்கள் கட்டிட்டு வரலாம்.
கட்டிட்டு உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா அங்க தொட்டில் ஆடுவது போல நம்முடைய வீட்டிலேயும் தொட்டில் சீக்கிரமா ஆடும். இந்த கருணைய அம்பாள் தருவாள். இத நீங்க இந்த ஆண்டு செய்து பாருங்க. அடுத்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேரு கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையே கல்யாணமும் குழந்தையுமா இன்னைக்கு மாறி போச்சு. இதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வழிபாட்டை ஏன் தவறு விடணும்? அதனால இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. சாதாரணமா வழிபாடு செய்யறவங்க அம்பாளுக்கு ஒரு பாலோ சர்க்கரையோ பொங்கலோ பாயசமோ வச்சு நைவேத்தியம் பண்ணி மங்கள ரூபிணியான அவளை நல்லா குளிர குளிர நாம வழிபாடு பண்ணோம்னாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான சௌகரியங்களையும் அவள் அருள்வாள். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான ஆடிப்பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.